அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் என்று கூறிவிட்டு ஒரு துறாவை ஓதட்டும் அல்லாஹ் இந்த சிரமத்தை என்னுடைய வாழ்வில் நீக்கிவிடு இதை விட சிறந்த ஒன்றை நீ எடுத்ததை விட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுத்து விடு இந்த துறாவை ஓதுமாறு அல்லாஹுடைய தூதர் அல்லா அழகிவர் சொன்னார்கள் உங்க சலமா அவளுடைய கணவர் அபு சலமா ரதி அல்லா பெண் விட்டார்கள் உம்மு சலமா அவர்கள் சொன்னார்கள் அபு சலமாவை எல்லாம் எடுத்து விட்டார் அபூ சலமாவை விட சிறந்தவரையா அல்லாஹ் எனக்கு கொடுக்க போகிறார் இந்த துவாவின் அடிப்படையில் என்று கேட்டார்கள் உம்மு சலமா ரதி அல்லா பெண்தார் அவர்களுக்கு அல்லா யாரை கொடுத்தார் அபூ சலமாவை விட சிறந்தவர் இந்த பூமியில் இல்லை என்று அவராக நினைத்தார்கள் அல்லாஹ் கொடுத்தான் இந்த உலகத்திலேயே அவரை போன்று சிறந்த மனிதர் யாரும் இல்லாத முகமது இந்த உலகில் எதுவும் நடக்கலாம் எதுவும் எடுக்கப்படலாம் எந்த ஒன்றையும் அல்லாஹ் எடுத்தாலும் அது உங்களுக்கு நிலவுதான் எந்த ஒன்றை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தாலும் அதுவும் நிலவுதான்